ஜெபிப்போமாக. தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவிற்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். எங்களை நேசித்து அன்பு செய்கின்ற இறைவா, இந்த நாளை கொடுத்த மாபெரும் கிருபைக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளில் நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயலையும் ஆசிர்வதியும். உமது மேன்மைக்காக உமது புகழுக்காக நாங்கள் செய்து யாவற்றையும் வெற்றிகரமாக மாற்றக்கூடிய மன வலிமையும் மன துணிவையும் எங்களுக்கு தந்தருளும். நாங்கள் சந்திக்கிற மனிதர்களிலெல்லாம் உமது விழுமியங்களை எடுத்து சொல்லுகிற உமது உயிர்ப்பின் சாட்சிகளாய் வாழ வரம் தாரும். ஆண்டவரே, எந்த ஒரு செயலும் இதோ நாங்கள் பார்க்கின்ற பார்வையிலேயே இருக்கிறது. எல்லாவற்றையும் நேர்மறையாக பார்த்து வாழ்வில் மேன்மேலும் வளர்ச்சி அடைய, முன்னேற, வெற்றி பெற எங்கள் மீது அருளையும் ஆசீரையும் பொழிந்தருளும்படியார் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமின், ஆமின், ஆமின்.